ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இப்பதிவிலே எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை ஒருவர் பெற்றிருந்தால் இடி விழுந்து மரணமடைவார் என்பதை பற்றி காண உள்ளோம். ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதி, லக்னத்திலிருந்து எட்டாம் வீட்டிற்கு அதிபதி சனி, இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றாக இணைந்து ஒரு ராசியிலே சஞ்சரிப்பார்களே ஆனால் அப்படிப்பட்ட அமைப்பை உடையவர்கள் இடிதாக்கி மரணிப்பதற்கு நூற்றுக்கு எண்பது சதவீதம் வாய்ப்புள்ளது. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை உடையவர்கள் மழை காலங்களிலே வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு மேஷ லக்னத்தை எடுத்துக்கொண்டால் மேஷ லக்னத்திற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். லக்னாதிபதியே அஷ்டமாதி அஷ்டமாதிபதியானால் மாறுபட்டு இன்பத்தை கொடுப்பான் என்ற கருத்து இருந்தாலும் சனி இங்கே பாதகாதிபதியாக வருவார். சரலக்னம் மேஷம், மேஷத்திற்கு பதினோராம் வீடு பாதகஸ்தானம், அதன் அதிபதி சனி பாதகாதிபதி. இந்த லக்னாதிபதி அஷ்டமாதிபதி ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பாதகாதிபதி சனியோடு இணையாமல் இருப்பது நல்லது. அப்படி இணைந்திருந்தாலும் இவர்களில் யாரேனும் ஒருவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால் நன்மையை செய்வார்கள், கெடுபலன்கள் செய்ய மாட்டார்கள். அதேபோல் குரு சுக்கிரனுடைய பார்வை இவர்களுக்கு கிடைத்துவிட்டால் அப்பொழுதும் இவர்கள் நன்மை செய்வார்கள், கெடுபலன்கள் அங்கே நடக்காது. குரு சுக்கிரன் போன்ற சுபகிரக பார்வையும் இல்லாமல் இந்த இருவரில் யாரேனும் ஒருவர் ஆட்சியோ உச்சமோ பெறாமல் இருந்துவிட்டால் அவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். மழை காலங்களிலே வெளியே செல்லும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இடி விழுந்து மரணிப்பதற்கு நூற்றுக்கு எண்பது சதவீதம் வாய்ப்புள்ளது. அடுத்த உதாரணமாக கடகலக்னத்தை எடுத்துக்கொண்டால் சனியே இங்கு அஷ்டமாதிபதியாக வருவார். லக்னாதிபதி சந்திரன். இந்த இரு கோள்களும் ஒரு ராசியிலே பத்து பாகைக்குள் இருக்குமே ஆனால் அப்படிப்பட்ட அமைப்பை உடையவர்களும் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இடி தாக்கி மரணிப்பதற்கு அதிகமான வாய்ப்பு உள்ளது. இந்த இருவரில் யாரேனும் ஒருவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால் அல்லது சுபகிரக பார்வையை பெற்றுவிட்டால் கெடுபலன்கள் நடக்காது. இவ்வாறு இடி விழுந்து மரணம் இதை பற்றி ஜோதிட மூல நூல்களிலே ஏதேனும் குறிப்பிருக்கிறதா என்றால் இருக்கிறது. கூறும் லக்கினத்தாதி எட்டாதியும் வீறுகாலம் இருத்துவும் கூடிடில் சிறுமேகத் திரள் இடி வீழ்ந்துடல் நீரதாக நிலத்திடை மால்வரே என்ற பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் சனியும் கூடினால் சிறு மேகங்கள் திரள்வதால் ஏற்படக்கூடிய இடி விழுந்து இந்த நிலத்திலே அவர்கள் மாள்வார்கள், மடிவார்கள் என்று இந்த பாடல் விளக்குகிறது. இந்த கருத்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோல் மேலும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.